வாழ்க்கையில மிக மிக முக்கியமானது என்னன்னா, எந்த ஒரு சந்தர்ப்பத்திலையும் சரியான முடிவை நாம எடுத்தோம்னாலே, நம்ம சாய்ஸ் கரெக்டா இருந்ததுனாலே, நம்ம டெசிஷன் கரெக்டா இருந்ததுனாலே நிறைய விஷயங்கள் நமக்கு சரியாக நடக்கும். ஆனா நிறைய பேர் கேட்பாங்க, எப்படி சரியான முடிவை எடுக்கிறது? நமக்கு ஒரு விஷயம் முக்கியமானதுன்னு நினைக்கும் போதே ஒரு பதட்டம் வருது. ஐயோ நம்ம கரெக்டா பண்ணணும், சரியான முடிவு எடுக்கணும், இல்லைன்னா இப்படி ஆயிடும் அப்படி ஆயிடும் அப்படி நம்ம ஃபீல் பண்றோம் இல்லையா? அந்த மாதிரி சில முக்கியமான விஷயங்கள் வாழ்க்கையில வரும்போது இதுக்கு ஒரு நல்ல முடிவை நாம எடுக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா கொஞ்சம் டைம் எடுத்துக்கோங்க. ஒரு நாள் ரெண்டு நாள் டைமாவது எடுத்துக்கோங்க. அந்த சமயத்துல நீங்க பொதுவாக அந்த விஷயத்தை பற்றி என்னெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அதையெல்லாம் தெரிஞ்சுக்குங்க. ஏன்னா எப்பவுமே ஒரு முடிவெடுத்த பிறகு வருத்தப்பட்டு பிரயோஜனம் இல்லை. முன்கூட்டி நம்ம எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டோம்னா அதை சீர்தூக்கி பார்க்க உங்களால முடியும். ஸோ ஃபர்ஸ்ட் இன்புட்ஸ் எல்லாத்தையும் கேதர் பண்ணிக்கிங்க. அதுக்கப்புறம் இப்போ முடிவு எடுக்கணும். அப்போ உட்காந்து கொஞ்சம் தியான நிலைக்கு போங்க. தியான நிலைங்கிறது நான் சொல்றது ரொம்ப ஒரு டீப் meditation அதெல்லாம் சொல்லலை. ஜஸ்ட் உட்காந்து கண்களை மூடி கொஞ்சம் நல்ல மூச்சு எடுத்து வெளிவிடுங்க. Alpha தியானம் தெரிஞ்சா கண்டிப்பா Alpha நிலைக்கு போயிடுங்க. இப்போ அந்த மாதிரி ஒரு தியான நிலை, ஒரு அமைதியான நிலைக்கு நீங்க போகும்போது உடனடியாக உங்களுடைய ஆழ்மனம் திறக்கும். Alpha நிலைக்கு போயிட்டா கண்டிப்பாக திறக்கும். அப்போ மூளையின் வேகம் அந்த அளவுக்கு குறையும் போது ஒரு அமைதியான நிலையில நீங்க இருந்தீங்கன்னா ஆழ்மனம் திறக்கும். ஆழ்மனம் திறக்கும் பொழுது என்னன்னா பிரபஞ்சத்துடனே நமக்கு ஒரு தொடர்பு இருக்கிற ஒரு நிலை. அந்த சமயத்துல நீங்க என்ன ஒரு விஷயத்தை பற்றி முடிவெடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை யோசிச்சு பார்த்தீங்கன்னா ஆழ்மனதின் அந்த ஒரு ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். ஆழ்மனம் நிறைய உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும், உதவி செய்யும், முடிவெடுப்பதற்கு உதவும். இப்போ ஆழ்மனதின் உதவியுடன் நம்ம ஒரு முடிவை எடுக்கும் போது இது ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் மட்டும் இல்லை, இது இது இந்த இந்த கணக்குப்படி இப்படிங்கிறது மட்டும் இல்லை, அதை விட இன்னும் உயர்வான ஒரு நிலையில நாம சிந்திக்கிறோம். அப்போ அப்படி எடுக்கக்கூடிய முடிவு என்னைக்குமே தவறே ஆகாது. அதனாலதான் நான் எப்பவுமே சொல்லுவேன், Alpha நிலையில போய் முடிவெடுங்க, Alpha முதிரை வச்சுக்கிட்டாவது முடிவெடுங்க. அப்போ தவறில்லாத முடிவை நிச்சயமாக நீங்க எடுக்க முடியும். இதை முயற்சி செஞ்சு பாருங்க, எனக்கும் தெரியப்படுத்துங்க.